إذا ظلمك إنسان فأنت مخير الآن بين ثلاثة خيارات كلها تعتبر حقا ولك أن تختار منها ما تشاء.
உங்களுக்கு ஒரு மனிதன் அநியாயம் செய்துவிட்டால் உங்களுக்கு மூன்று விடயங்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்கலாம். அந்த மூன்றில் ஒன்று உங்களுக்குத்தான் வந்து சேரும். அதனுடைய பலாபலங்கள் உங்களுக்கு நீங்கள் விரும்பியதை உங்களுக்கு தெரிவு செய்யலாம்.
أما الاختيار الأول أن تدعو على من ظلمك، فإذا دعوت عليه فسوف يأخذ الله حقك منه في الدنيا قبل الآخرة، لأن دعوة المظلوم مستجابة وهذا من حقه.
முதலாவது, அவனுக்கு நீங்கள் பதுவா செய்வது, அதாவது அவனை சபிப்பது, அவனுக்கு எதிராக பிரார்த்தனை செய்வது. நீங்கள் அப்படி அவனுக்கு சபித்தால், அவனை சபித்தால் அவனுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான் ஆகிரத்துக்கு முன்னால்.
أنا لا أود أن تدعو عليه ولكنه حقك في النهاية، ولا يستطيع أحد أن ينازعك. قال صلى الله عليه وآله وسلم: دعوة المظلوم مستجابة وإن كان كافرا وإن كان فاجرا، فإنما أجوره على نفسه.
அப்படியானால் அது அவனோடு அவனுக்குரிய தண்டனையோடு முடிந்துவிடும். ஏனென்றால் அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அது உங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
الاختيار الثاني أن لا تدعو عليه في الدنيا، ولكن أن تنتظر لتأخذ حقك منه يوم القيامة وليس في الدنيا، لأنك إن دعوت عليه في الدنيا فسوف تأخذ حقك في الدنيا، أما إذا لم تدعو عليه فإن الله يوم القيامة سيعطيك من حسناته ما يساوي الظلم الذي ظلمك به، أو ستعطيه أنت من سيئاته.
ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆ பிரார்த்தனை அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார்கள். அநியாயம் செய்யப்பட்டவன் அவன் காஃபிராக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அவனுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது இரண்டாவது உங்களுக்குரிய விருப்பம், நீங்கள் உலகத்திலே ஒன்றும் அதற்கு எதிர்பார்க்காமல் மறுமையிலே அதற்கான கூலி அவனிடம் பெற்றுக்கொள்ள நீங்கள் காத்திருப்பது.
قال النبي صلى الله عليه وآله وسلم عن الظالم يوم القيامة، قال: إن كان له عمل صالح أخذ منه بقدر مظلمته، وإن لم يكن له حسنات أخذ من سيئات صاحبه، يعني المظلوم، فحمل عليه.
அப்படி ஆகிரா வரை, மறுமை நாள் வரை நீ ஒத்தி போட்டு வைத்தால் நாளை மறுமையிலே அவனுடைய நன்மைகளிலிருந்து உனக்கு நன்மை கிடைக்கும். அப்படி அவனிடம் நன்மை இல்லாவிட்டால் உன்னுடைய பாவங்களிலிருந்து அவனுக்கு கொடுக்கப்படும்.
الاختيار الثالث هو أن تغفر عمن ظلم.
ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், எவன் அநியாயம் செய்தானோ அநியாயம் செய்தவனுடைய நன்மைகளிலிருந்து எடுத்து அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு கொடுக்கப்படும்.
تدري ماذا يعني ذلك؟ أتدري ما معنى العفو؟ إذا عفوت عمن ظلمك فهذا يعني أنه لن تنزل عليه عقوبة بسببك في الدنيا، وأيضا لن تأخذ من حسناته يوم القيامة.
அவனிடத்திலே நன்மைகள் இல்லாவிட்டால் அவனுடைய பாவங்கள், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பாவங்கள் எடுத்து அவனுக்கு கொடுக்கப்படும். மூன்றாவது விருப்பம், அவனை முழுமையாக மன்னித்து விடுவது.
أنا أنت الآن ستقول لي حرام عليك، كيف أستحمل ألا أدعو عليه في الدنيا ثم أيضا يوم القيامة لا أخذ من حسناته، إذا ماذا سأستفيد؟
உலகத்திலும் தான் மறுமையிலும் தான் முழுமையாக மன்னித்து விடுவது. மன்னிப்பதென்றால் என்ன? உலகத்திலேயும் அவனுக்கு தண்டனை கிடைக்க மாட்டாது, மறுமையிலும் அவனுக்கு தண்டனை கிடைக்க மாட்டாது, அவனிலிருந்து எந்த ஒன்றும் கிடைக்கவும் மாட்டாது.
لا تقلق، اطمئن واهدأ، ستستفيد أكثر مما لو أنك أخذت من حسناته يوم القيامة.
அதுதான் மன்னிப்பு என்பது. இப்பொழுது நீங்கள் யோசிப்பீர்கள், எனக்கு என்ன பிரயோசனம் இருக்கிறது?
كيف؟
உலகத்திலும் எனக்கு ஒன்றுமில்லை, மறுமையிலும் ஒன்றுமில்லை, அவனை மன்னித்து விட்டால் எனக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டாதா என்று நீங்கள் கேட்கலாம்.
سيعطيك الله من الحسنات، لكن ليس من حسنات الظالم، لأنك خلاص عفوت عنه.
நீங்கள் பயப்பட வேண்டாம், அஞ்ச வேண்டாம்.
سيعطيك ثوابا وحسنات من عنده هو سبحانه أكثر مما لو أنك أخذت من حسنات الظالم، سيعطيك كمية أكبر سبحانه، فأنت الرابح في النهاية.
ஏனென்றால் நாளை மறுமையில் அவனிடமிருந்து நீங்கள் பெறுகின்ற நன்மையை விட அல்லாஹு தாலா அதைவிட பன்மடங்கு நன்மைகளை உங்களுக்கு அதற்கு பதிலாக தருவான். இறுதியிலே அவனுக்கும் எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, உங்களுக்கும் இல்லை.
ما هو الدليل على ذلك؟
உங்களுக்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹு தாலா தருகின்றான்.
قال تعالى: وجزاء سيئة سيئة مثلها فمن عفا وأصلح فأجره على الله، فأجره على الله.
இறுதியிலே லாபம் அடைபவர் நீங்கள்தான். யார் மன்னித்து இணக்கம் செய்து கொள்வார்களோ அவருடைய கூலி அல்லாஹு தாலாவிடத்தில் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான்.